இரண்டு இரவுகள். ஞாயிறு அன்று கல்லறை காலியாக இருந்தது. ஆகவே இயேசு கிறிஸ்து இரண்டு இரவுகளும் ஒரு பகலும் தான் இருந்தார். மூன்று நாட்கள் மூன்று இரவுகள் அல்ல. இதற்கு டாக்டர் கேம்பல் தனது புத்தகத்தில் பதில் சொல்கிறார். அதாவது நாளின் ஒரு பகுதியை ஒரு நாளாக எடுத்துக் கொள்ளலாம் என்று. சனிக்கிழமை இரவு என்னிடத்தில் ஒரு நோயாளி வந்தார் என்றால் திங்கட்கிழமை காலையில் நான் அவரிடத்தில் எத்தனை நாள் நீங்கள் நோயுடன் இருக்கிறீர்கள் என்று கேட்டால் மூன்று நாட்கள் என்பார். நான் ஏற்றுக்கொள்கிறேன், உடன்பாட்டு அணுகுமுறையில் ஏற்றுக்கொள்கிறேன், நான் தாராளமானவன். நாளின் ஒரு பகுதியை முழு நாள் என்கிறீர்களா? சரி. சனிக்கிழமை இரவு நாளின் ஒரு பகுதி ஒரு நாள், ஞாயிற்றுக்கிழமை நாளின் ஒரு பகுதி அதுவும் முழு நாள், சரி. திங்கட்கிழமையும் அதே போல, பிரச்சனையே இல்லை. நோயாளி மூன்று நாள் என்று சொன்னால் அதற்கு மறுப்பில்லை. ஆனால் எந்த நோயாளியும் மூன்று நாட்கள் மூன்று இரவுகள் என்று சொல்ல மாட்டார். நான் சவால் விடுகிறேன். நான் அல்ஹம்துலில்லாஹ் எத்தனையோ நோயாளிகளை சந்தித்திருக்கிறேன். ஆனால் இதுவரை ஒரு நோயாளி கூட, கிறிஸ்தவ ஊழியர்கள் உள்பட, முந்தா நாள் நோயுற்று இருந்ததால் நாங்கள் மூன்று நாள் மூன்று இரவுகள் நோயுற்று இருக்கிறோம் என்று சொன்னதே இல்லை. இயேசு கிறிஸ்து மூன்று நாட்கள் என்று சொல்லவில்லை, மூன்று நாட்களும் மூன்று இரவுகளும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இது ஒரு கணித பிழை. இயேசு கிறிஸ்து விஞ்ஞானபூர்வமாக இதை நிரூபிக்கவும் இல்லை. மேலும் அந்த தீர்க்க தரிசனம் சொல்கிறது, யோனா இருந்த மாதிரியே மனுஷகுமாரனும் இருப்பார் என்று. யோனா எப்படி இருந்தார்? அந்த திமிங்கிலத்தின் வயிற்றில் யோனா எப்படி இருந்தார்? உயிரோடா பிணமாகவா? உயிரோடு. கப்பலில் இருந்து தூக்கி எறியப்படும் போது உயிரோடு இருந்தார். அந்த திமிங்கலத்தின் வயிற்றுக்குள் சமுத்திரத்தை சுற்றி வந்த போது எந்த நிலையில் இருந்தார்? உயிரோடு. இறைவனை பிரார்த்திக்கும் போது எந்த நிலையில் இருந்தார்? உயிரோடு. மீன் அவரை வாந்தி பண்ணிய போது எந்த நிலையில் இருந்தார்? உயிரோடு, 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 உயிரோடு. நான் கிறிஸ்தவர்களை பார்த்து கேட்கும் போது இயேசு கிறிஸ்து அலைஹி வஸல்லம் கல்லறைக்குள் எந்த நிலையில் இருந்தார் என்று கேட்கும் போது பிணமாக என்கிறார்கள். உயிரோடா? அல்ஹம்துலில்லாஹ். இதை சொன்னது கிறிஸ்தவரா? உயிரோடு இருந்திருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அவர் சிலுவையில் அறையப்படவில்லை. அவர் பிணமாக இருந்தால் அடையாளத்தை நிறைவேற்றவில்லை. இயேசு கிறிஸ்து உண்மையிலேயே சிலுவையில் அறையப்பட்டாரா என்ற என்னுடைய வீடியோ கேசட்டை பாருங்கள். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படவில்லை என்று நிரூபித்திருக்கிறேன். திருக்குரான் சூரா அன்-நிசா அதிகாரம் நான்கு வசனம் நூத்தி ஐம்பத்தி ஏழில்
வமா கத்தலு வமா சலபு.
அவரை கொலை செய்யவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை. அவர்கள் குழப்பத்துக்குள்ளாக்கப்பட்டு விட்டார்கள்.
நன்றி டாக்டர் நாயக்.
அடுத்த கேள்வி டாக்டர் வில்லியமுக்கு.
டாக்டர் கேம்பல் அவர்களே, தாங்கள் ஒரு நவீன மருத்துவர் என்ற முறையில் பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ள மருத்துவம் சம்பந்தப்பட்ட விளக்கங்களை உங்களுடைய மறுப்புரையில் எதிர்பார்த்தேன். ஆனால் நீங்கள் தரவில்லை. உதாரணமாக, தொற்று நோய் தடுப்புக்காக இரத்தத்தை வீடெங்கிலும் தெளிப்பது, விபச்சாரத்தை கண்டுபிடிக்க உப்பு தண்ணீர் சோதனை மற்றும் ஆண் குழந்தையை விட பெண் குழந்தையை பிரசவித்த ஒரு தாய் இருமடங்கு அதிக கால அசுத்தமாக இருப்பது, இதை பற்றிய உங்கள் விளக்கம் என்ன?
நான் அதற்கு பதில் சொல்லி வருகிறேன். ஆனால் கிறிஸ்துவம் சம்பந்தமான கேள்விகள் டாக்டர் நாயக் அவர்களுக்கே போகின்றன.
அதாவது அடுத்த நாள் ஆயத்தப்படுத்திய பிறகு பிரதான ஆசாரியனும் பரிசேயர்களும் பிலாத்தோடு இருந்தனர். அவர்கள் சொன்னதாவது, ஐயா, எங்களுக்கு நினைவுக்கு வருகிறது, அவர் எங்களிடத்தில் சொன்னதாவது, மூன்று நாட்களுக்கு பிறகு மீண்டும் நான் எழுந்திருக்க கடவேன். ஆகவே தண்ணீர் தாருங்கள், மூன்றாவது நாள் வரை சமாதியை பத்திரப்படுத்த வேண்டும். அவர்கள் இந்த வார்த்தையைத்தான் மாற்றி மாற்றி பயன்படுத்துகிறார்கள். என்னை பொறுத்தவரையில் இந்த வார்த்தைகளெல்லாம் மூன்றாம் நாள், மூன்றாவது நாளைக்கு பிறகு என்பதெல்லாம் இயேசுவுக்கு அவருடைய கல்லறையில் நடந்த நிகழ்வுக்கு சமமானவை. மற்றொரு விஷயம், பிறகு அவர் உயிர் தெழுதல். வேறொரு விஷயமும் உண்டு. வியாழன் இரவு அவர் கைது செய்யப்பட்ட போது,
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, சத்தம் போடாதீங்க, பொறுமையா கேளுங்க.
வியாழக்கிழமை மேலும் வியாழனுக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்ட போது அவர் சொன்னார், எனது நேரம் வந்துவிட்டது, அதனால் நான் அதை மூன்று பகல்கள் மூன்று இரவுகளாக கணக்கிடுகிறேன். பைபிளில் இந்த விஷயங்களை பற்றி இப்போது நீங்கள் என்னிடம் கேட்கிறீர்கள். நான் பைபிள் தேவனால் எழுதப்பட்டது என்று விசுவாசிக்கிறேன். அவ்வார்த்தைகள் தேவனால் வைக்கப்பட்டது என்று நம்புகிறேன். அதனால் நான் என்ன நினைக்கிறேன் என்றால், தேவனுடைய வார்த்தைகளுக்கெல்லாம் என்னால் எப்படி பதில் சொல்லிக் கொண்டிருக்க முடியும்?
மைக்கில் கேள்வி கேட்பவர்களின் இறுதி கேள்வி. சரி சகோதரரே, டாக்டர் ஜாகீரிடம் கேளுங்கள். அதன் பிறகு காகிதத்தில் வந்த கேள்விகளுக்கு பதில் அளிக்கப்படும்.
அதான் அந்த காகிதம்.
இதுதான் கடைசி கேள்வி, நேரம் இல்லை, அதனால் மன்னித்துக் கொள்ளுங்கள்.
கடைசி கேள்வி இது.
ஓகே.
டாக்டர் ஜாகீருக்கு
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பெயர் அஸ்லாம் ரஹூஃப். நான் ஒரு மாணவன். இப்போது உயிரியல் பாடம் படித்துக் கொண்டிருக்கிறேன். உயிர்களின் பரிணாம வளர்ச்சி பற்றி எனது ஆசிரியர் இப்போது எனக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். இது பற்றி குரானின் விளக்கம் என்ன என்பதுதான். பரிணாமமா படைப்பா? தயவு செய்து இதற்கு விளக்கமான பதிலை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கான பதிலை தெரிந்து கொள்ள நான் ஆர்வமாக இருக்கிறேன்.
சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். டாக்டர் கேம்பல் பதில் சொல்ல உரிமை எடுத்துக்கொண்டது போல நானும் எடுத்துக்கொள்கிறேன். குரானில் எந்த இடத்திலும் அலெக்சாண்ட்ரா என்ற வார்த்தை இல்லை. ஜுல்கர்னைன் என்று இருக்கிறது, அலெக்சாண்ட்ரா இல்லை. யாராவது விரிவுரையாளர் தவறு செய்திருந்தால் அது அவருடைய தவறு, மனிதனின் தவறு, இறைவனுடைய வார்த்தையில் தவறு அல்ல. பைபிளில் ஏசாயா புத்தகத்தில் உலகம் ஒரு வட்ட வடிவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரச்சனை இல்லை, வட்டம் என்றுதான் வருகிறது, உருண்டை என்று அல்ல. ஒரு இடத்தில் பைபிள் தட்டை என்கிறது, இன்னொரு இடத்தில் வட்டம் என்கிறது. இரண்டையும் ஏற்றுக்கொண்டால் அது இந்த டிஸ்கை போல் தான் இருக்கும். பார்த்தீர்களா? இது பூமியை போல் இருக்கிறதா? இது வட்டமாகவும் தட்டையாகவும் உள்ளது. இது பூமி அல்ல. திருக்குரானில் உயிரியல் பற்றியும் பரிணாமம் பற்றியும் இரண்டு கேள்விகள் கேட்டிருக்கிறார். இரண்டுக்கும் நான் பதில் சொல்ல முடியுமா என்று தெரியவில்லை.
எதுக்காவது பதில் சொல்லுங்க.
முதலாவதா இரண்டாவதா? பரிணாமமா உயிரியலா?
பரிணாமத்தை பற்றி.
யார் தேர்ந்தெடுப்பது, நீங்களா அவரா?
பரிணாமத்தை பற்றி சொல்வது சிறந்தது. அவங்க அவங்க கேட்ட கேள்வி பரிணாமத்தை மையப்படுத்தி இருந்தது.
இரண்டு கேள்விகள், உயிரியல், பரிணாமம். பத்து நிமிடம் கொடுத்தால் இரண்டுக்கும் பதில் சொல்வேன்.
இல்ல, அஞ்சு நிமிஷம் தான் டைம் தருவோம், எதுக்கு வேணா சொல்லிக்கோங்க.
மன்னிக்கணும்.
சரி, நல்லது. நான் நடுவர் சாமுவேல் நோமானின் கருத்தை ஏற்கிறேன். பரிணாமம் பற்றியே பேசுகிறேன். குரானும் நவீன விஞ்ஞானமும் என்ற என்னுடைய வீடியோ கேசட்டை பார்த்தால் பதில் கிடைக்கும். பரிணாமம் பற்றி நாம் பேசும்போது டார்வின் கோட்பாட்டை பற்றி பேசித்தான் ஆக வேண்டும். டார்வின் ஹெச் எம் எச் பியூகிள் என்ற கப்பலில் கேலட்ராபிஸ் என்ற தீவுக்கு சென்றார். அங்கு பறவைகள் பொந்துக்குள் கொத்துவதை பார்த்தார். அவர் பார்த்துக் கொண்டிருந்த போது அந்த பறவைகளின் சொண்டுகள் பெரிதாகவும் சிறியதாகவும் மாறிக்கொண்டிருந்தது. இயற்கை சூழலுக்கேற்ப மாறுகிறது என்று கருதினார். ஆனால் அவருடைய நண்பர் தாமஸ் தாம்டனுக்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஒரு கடிதம்